Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் வச்சு சப்பாத்தி செய்ய போகிறேன். இந்த பாருங்கள், எந்த ஓட்ஸ் நீங்கள் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த ஓட்ஸ் வந்துட்டு அளவு மட்டும் கரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம ஒரு கப்பு ஓட்ஸ் எடுத்துருக்கோம். இப்போ வந்துட்டு இதை எப்படி வந்துட்டு நம்ம சப்பாத்தி மாவாக பிசைகிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதில் இருந்த ஓட்ஸை வந்து இந்த பாருங்கள், அந்த பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ வந்துட்டு ஒரு கப்பு ஓட்ஸ் எடுத்தோம்னா அதே ஒரு கப்பு ஃபுல்லாக வந்து நம்ம தண்ணி ஊற்றணும். ஃபஸ்ட்டு வந்து தண்ணியை வந்து சூடு பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு கப்பு தண்ணி ஊற்றுறேன். இந்த மாவுக்கு தேவையான, அதாவது இந்த சப்பாத்தி மாவு பிசைய போகிறோம்ல, இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். பாருங்க, சமையல் எண்ணெய் ஏதாவது நீங்கள் என்ன சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதே ஊற்றுங்க. ஒரு அரை ஸ்பூனு, அவ்வளோதான். தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இந்த பாருங்கள், இந்த ஓட்ஸ் இதில் கொட்டிடலாம். இதை அப்படியே வந்து நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம் கொஞ்சம் நேரம். இப்போ ஆஃப் பண்ணிடலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே கொஞ்சம் நேரம் நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ அந்த ஓட்ஸ் சப்பாத்திக்கு வந்துட்டு நான் ஒரு தொட்டுக்க ஒன்று ரெடி பண்ண போகிறேன், சைடிஸ் ஒன்று. இப்போ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூணு தக்காளி, நல்லா பழமான தக்காளி மூணு எடுத்துருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரிச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு இது தக்காளி தொக்கு மாதிரி செய்ய போகிறேன். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், தக்காளியை கட் பண்ணிட்டேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு, பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன் கொஞ்சோண்டு, ஒரு பத்து பதினஞ்சு பல்லு பூண்டு. சின்ன வெங்காயத்தை வந்து ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம தொக்கு தாளிச்சிடலாம். நான் அந்த குக்கரில் தான் இப்போ வந்து இந்த தொக்கு தாளிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சம். நம்ம வந்து தாளிக்கிற அளவுக்கு, இந்த வதங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு போட்டலாம், காஞ்ச மிளகா, பூண்டு, கொஞ்சம் எண்ணெய் தண்ணி இருந்துச்சு அதில், வெங்காயம் போட்டுடலாம். தேவையான உப்பு போட்டுடலாம், கருவேப்பிலை, தக்காளி போட்டுக்கலாம். இப்போ இந்த காரம் வந்துட்டு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா தான் போட்டிருக்கேன். இப்போ காரம் வந்துட்டு இதுக்கு பத்தாது, அதனால வந்துட்டு தனி மிளகா தூள் போடுறேன் கொஞ்சம். கொஞ்சம் வதக்கி விடுங்க.
கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் லைட்டாக வதங்கிடுச்சு. தண்ணி ஊற்றலாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஏன்னா தக்காளி வந்துட்டு தண்ணி விடும், அதெல்லாம் கொஞ்சமாக தண்ணி, அவ்வளோதான். இப்போ இது வந்துட்டு ஒரு ஒரு ரெண்டு விசில் வச்சுட்டு நல்லா நல்லா குக்கரில் ரெண்டு விசில் வச்சு வேக வச்சிடலாம். ஒரு பக்கம் குக்கரில் இது வந்துட்டு தக்காளி தொக்கு வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் நம்ம வந்துட்டு ஓட்ஸ் வந்து நம்ம தண்ணியில் போட்டு வச்சிருந்தோம்ல, இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பாருங்கள், நம்ம ஓட்ஸ் வந்துட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சிருந்தோம்ல, அது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ சூடு கொஞ்சம் ஆறிடுச்சு. இந்த பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. கரெக்டாக இருக்குது தண்ணி. இப்போ வந்துட்டு நான் ஒரு கப்பு வந்துட்டு நம்ம ஓட்ஸ் எந்த கப்பால் எடுத்தோமோ அதே கப்பால் நான் கோதுமை மாவு போட்டுக்கிறேன். இதை போட்டு நல்லா வந்துட்டு நம்ம பனஞ்சிடலாம். இதோட சேர்த்து தண்ணி வந்துட்டு உங்களுக்கு பத்தலை அப்படின்னு சொன்னாக்கா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கோங்க. சப்பாத்தி மாவு மாதிரியே நம்ம இதை பிணைஞ்சிக்கலாம். எனக்கு வந்து தண்ணியே தேவைப்படல, அதில் இருந்த தண்ணியே கரெக்டாக இருந்துச்சு. அந்த ஒரு கப்பு கோதுமை மாவு கலந்தோடனே நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு நல்லா சப்பாத்திக்கு எப்படி நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பிணைவோமோ அது மாதிரி பிணைஞ்சிக்கலாம். இங்கே பாருங்கள், சப்பாத்தி மாவு மாதிரியே பிணைஞ்சாச்சு. அப்படியே நம்ம வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வந்துட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம சப்பாத்தி மாவுக்கு எப்படி நம்ம உருட்டி எடுத்துக்கிட்டு ச சப்பாத்தி திரட்டுவோமோ அதே மாதிரி வந்துட்டு நம்ம நார்மல் சப்பாத்தி மாதிரி தான். என்ன நம்ம சப்பா கோதுமை மாவு கொஞ்சம் கலந்துருக்கோம், அதுக்கு இன்னும் கொஞ்சம் ஓட்ஸ் கலந்துருக்கோம், அவ்வளோதான். வேறு ஒன்றுமே இதில் வந்து வித்தியாசம் கிடையாது. இப்போ இது மாதிரி வந்துட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பிடிச்சி போட்டு நம்ம சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்துடலாம். பாருங்கள், சின்ன சின்ன உருண்டையாக சப்பாத்தி மாதிரி உருண்டை மாதிரி உருட்டியாச்சு. இப்போ சப்பாத்தி தேய்ச்சலாம். இந்த பாருங்கள், அதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். எல்லா சப்பாத்தியும் போட்டு எடுத்துட்டேன். அவ்வளோதான் பாருங்க, அது போட்டேன். நார்மல் சப்பாத்தி மாதிரியே தான் இருக்கும், ஒன்றும் இப்போ வித்தியாசம் கிடையாது. அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம இதை போட்டு எடுக்கிறது தான் வேலை. அடுத்து குக்கரில் வந்துட்டு நம்ம தக்காளி தொக்கு வேக வச்சுருந்தோம்ல, அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த பாருங்கள், நல்லா அதை வந்துட்டு நம்ம கடைஞ்சி விட்டுறலாம். அப்படியே கடைஞ்சி விட்டுறலாம். அப்படியே நம்ம பருப்பு கடையில் மத்து வச்சு கூட கடைஞ்சிடலாம். பாருங்கள், நல்லா வந்துட்டு மத்து வச்சு கடைஞ்சி விட்டேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்துட்டு கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுடலாம் மேலே. அவ்வளோதான், அவ்வளோதான். வேறு பாத்திரத்தில் நம்ம மாற்றி வச்சுக்க வேண்டியதான். இந்த ஓட்ஸ் சப்பாத்திக்கு வந்துட்டு இந்த தொக்கு வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும் அப்படின்னா நீங்கள் கூட தண்ணி கலந்துக்கலாம். நான் கூட கொஞ்சம் தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன், போதும். உப்பு எல்லாம் பார்த்துக்குங்க, உப்பு வேணும்னா கொஞ்சம் போட்டுங்க, அவ்வளோதான். பாருங்கள், சூப்பராக இருக்கும். வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, சைடிஷும் ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து சப்பாத்தியை போட்டு எடுத்துடலாம். தோசைக்கல் வந்துட்டு வச்சாச்சு. சப்பாத்தியை போட்டு எடுத்துடலாம். கல் காயெல்லாம் சூடாயிடுச்சு. இப்போ போட்டுடலாம் சப்பாத்தியை. நார்மல் சப்பாத்தி எப்படி போட்டு எடுக்கிறோமோ அதே மாதிரி தான்.
லைட்டாக மேலே வந்து எண்ணெய் வேணால் தடவிக்கலாம், வேணுன்னா தடவிக்கலாம், வேண்டாம்னா அப்படியே விட்டுடலாம். சப்பாத்தி அடிக்கடி பிரட்டி பிரட்டி போட்டோம்னாக்கா ரொம்ப அழுத்தமான மாதிரி ஆகிடும். எந்த அந்த சப்பாத்தியுமே சரி, நம்ம அடிக்கடி சும்மா சும்மா பிரட்டி போடக்கூடாது. அவ்வளோதான், எடுத்துடலாம். அது மாதிரி எல்லா சப்பாத்தியுமே நம்ம போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், சப்பாத்தியும் போட்டாச்சு, தக்காளி தொக்கும் ரெடியாக இருக்குது. அவ்வளோதான், சாப்பிட வேண்டியதான் அடுத்து. இந்த சப்பாத்தி வந்துட்டு ரொம்ப அழுத்தமாலாம் இருக்காது. இந்த பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த தக்காளி தொக்கு நான் எப்போதுமே இந்த ஓட்ஸ் சப்பாத்தி செஞ்சாக்கா இந்த தக்காளி தொக்கு செய்வேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இது இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஓட்ஸ் சப்பாத்தி எப்போதுமே ஓட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கஞ்சி வச்சு இது மாதிரிலாம் சாப்பிட்றதுக்கு சில பேர் விரும்ப மாட்டாங்க. இதை மாதிரி சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டாக்கா நம்ம அது ஓட்ஸ் அதில் கலந்துருக்கிறது நமக்கு தெரியாது. ஓகே, இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.